அனைவருக்கும் வணக்கம். போன தவக்கால வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பார்ட் 1 வந்து எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்ட் 2ல் வந்து பார்க்கலாம். பார்ட் 2ல் பார்த்தீங்கன்னா 4 கோயில் வந்து இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 6 கோயில் போட்டு இருந்தேன். எல்லா சர்ச்சுமே எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ மீதி இருக்க ஆலயத்தையும் இந்த வீடியோ மூலமாக நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். நம்முடைய சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொதுவாக பார்த்தீங்கனாலே கன்னியாகுமரி நாகர்கோவில் சைடு அந்த பக்கம் போனாலே நிறைய ஆலயங்களை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், நிறைய ஆலயங்களை வந்து பார்க்கலாங்க. அந்தளவுக்கு கிறிஸ்துவ ஆலயங்கள் வந்து நிறைந்து இருக்குது. இந்த தவக்கால திருப்பயணத்தில் வந்து நம்ம வந்து ஒரு குடும்பமாக, அதாவது இப்போ ஊரில் எல்லாருமே சேர்ந்து ஒற்றுமையாக போகும்போது வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பயணம் வந்து மேற்கொள்ளும்போது மனசுக்கு எல்லாமே நிம்மதியாக இருக்குங்க. நம்ம வந்து ஒற்றுமை ஒற்றுமைன்னு சொல்லுவோம். அந்த ஒற்றுமைங்கிறது எப்படி காட்டுவோம்னா, நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து செய்கிற செயலை தாங்க நம்முடைய ஒற்றுமை வந்து வெளிப்படும். இப்போ நம்ம பார்க்குற ஆலயம் பெயர் பார்த்திங்கன்னா புனித அல்லேசியர் ஆலயம். இது எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் தாங்க, கொட்டில்பாடு என்கிற ஊரில் வந்து இருக்குது. இந்த ஆலயத்தின் கோபுரம் பார்த்தாலே ரொம்ப கலை நயத்தோடு தாங்க இருக்குது. அந்தளவுக்கு நல்லா இருக்குது. இங்கே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ கட்டின சர்ச்சு தாங்க. இப்போ இந்த ஆலயத்தோட உள்பகுதியெலாம் பார்த்தீங்கன்னாலே நல்லா கோல்டன் கலரில் ஜொலிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ கட்டுற கோயில் எல்லாமே, அதாவது மோஸ்ட்லி நான் போட்டிருக்க நிறைய வீடியோ நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணியிருப்பீங்க. எல்லாமே உள்ளே வந்து பீடத்துலேருந்து உள்ள அலங்காரம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கோல்டன் கலரில் தான் இப்போ உள்ள ஆலயங்கள் எல்லாம் வடிவமைச்சிட்டு வராங்க. அந்தளவுக்கு இப்போ உள்ள ஆலயங்கள் எல்லாமே சூப்பராக கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ நாம் பார்க்குற ஆலயம் பெயர் பார்த்தீங்கன்னா பார்த்தலோமியோ ஆலயம். இதுவும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து கோடிமுனை என்கிற ஊரில் வந்து அமைந்திருக்குது. இதனுடைய கோபுரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக தான் இருக்கும். ஒவ்வொரு சர்ச்சுமே ஒவ்வொரு கலை நயத்தோடு தாங்க கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக கட்டின ஆலயம் தான். உள்ளே பார்த்தீங்கன்னாலே தெரியும் அந்த கலை வேலைப்பாடுகள் ஃபுல்லாகவே எந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தாலே உங்களுக்கே புரியும். அதனுடைய மேற்கூரை எல்லாமே பாருங்கள், நல்லா இருக்குது.
இப்போ நம்ம பார்க்குற ஆலயம் பெயர் பார்த்தீங்கன்னா அந்தோனியார் ஆலயம். ஏற்கனவே பகுதி 1ல் வந்து ஒரு அந்தோனியார் ஆலயம் போட்டிருப்பேன். இது பார்த்திங்கன்னா ரெண்டாவது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் தாங்க கடியப்பட்டினங்கிற ஊரில் வந்து அமைந்திருக்குது. பார்த்தீங்களா, அந்தோனியார் வந்து எவ்வளோ அளவு அவர் வந்து எந்த அளவுக்கு புதுமைகள் பண்ணியிருந்தாருன்னா இவ்வளோ ஆலயங்களை அவங்க அவருக்காக கட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி சுரூபம் வந்து எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. நானே இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இப்படி அந்தோனியாருக்குன்னு சொல்லி வெளியில் இந்த மாதிரி சுரூபம் வச்சுருக்கேன். நானே இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நம்ம புனிதர்களையே அதிகமாக கட்டியிருக்கிறது வந்து நம்ம அந்தோனியாருக்கு தாங்க நிறைய ஆலயங்கள் வந்து கட்டியிருக்காங்க. ஏன்னா அவர் வந்து கடவுளை பற்றி அறிவிக்க ஊர் ஊராக போயிருக்கிறாரு. அப்போ வந்து கிறிஸ்தவர்கள் வந்து அவங்கள வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அந்தளவுக்கு அவங்கள நம்பினவங்கள அவர் வந்து எப்போவுமே கைவிட்டதில்லை. அந்தளவுக்கு புதுமைகள் வந்து இன்னுமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு ஆலயத்திலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆலயத்திலையும் வீடை வந்து எந்த அளவுக்கு அழகாக வடிவமைச்சிருக்க நீங்களே பாருங்கள். நம்மளுடைய கிறிஸ்துவ ஆலயங்களை பார்க்கும்போது நமக்கே ஒரு ஆர்வமாக இருக்கும். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா பீடத்தினுடைய அமைப்பு வந்து அந்த அளவுக்கு ஒரு கலை நயத்தோடு பார்த்து, அதாவது அதனுடைய அமைப்பு வந்து இப்போ ஒருத்தங்களால் எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரசித்து நல்லா பண்ணியிருப்பாங்க. நம்ம வருஷம் வருஷம் தவக்கால திருப்பயணம் வந்து மேற்கொண்டதாங்க இருக்கும். அந்த மாதிரி போகும்போது நமக்கு புதுவிதமான அனுபவங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து ஏற்படுங்க. அதுக்காக தான் அந்த தவக்கால திருப்பயணமே வந்து மேற்கொள்வது. இப்போ நம்ம பார்க்குற ஆலயம் பெயர் பார்த்தீங்கன்னா புனித லூசியா ஆலயம். இது எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் புதூர் என்கிற ஊரில் வந்து அமைந்திருக்குது.
இப்போ கட்டுற ஆலயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய கோயிலாக தான் கட்டிகிட்டு இருக்காங்க. அது அந்த கடற்கரை ஓரமாக இருக்கிற கோயிலுக்கெலாம் போகும்போது நமக்கே ஒரு ஆர்வமாக இருக்கும். ஏன்னா கடலில் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆர்வம் வரும், குளிக்கணும், விளையாடணும், அந்த மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட் வரும். அந்த மாதிரி பக்கத்தில் இருக்க ஆலயங்கள்லாம் போகும்போது மனசுக்கு வந்து ஒரு நிறைவாக இருக்கும். அந்த கடல் காற்று வந்து நம்ம சுவாசிக்கும் போது நம்முடைய மனது வந்து கொஞ்சம் நிறைவாக இருக்கும். நம்முடைய வீடியோவை அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இதுக்கு முன்னாடி போட்டால் பார்ட் 1ஐயும் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கூட மீதி தாங்க இது பார்ட் 2. ஒவ்வொரு ஆலயமும் நாங்கள் காட்டியிருக்கோம். எல்லா ஆலயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் வந்து நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.